நாம் யாப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன தடவை நம்ம கொஞ்சம் அறிமுகம் மாதிரி கொஞ்சம் சொன்னேன், அதில் சீரில் கொஞ்சம் சொன்னேன். சீரோட இப்போ நம்ம மறுபடியும் தொடருவோம். இதில் வந்து சீர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சீரை என்ன பண்ணுறாங்கன்னா, ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு அந்த சீர்களை அசைகளை வைத்துக்கொண்டு வகைப்படுத்துகிறார்கள். ஒரு அசை மட்டும் வந்தால் ஓரசை. அசைன்னா என்னன்னு நம்ம முந்தின காணொளியில் இருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்தது தளை. தலைன்னா கட்டுறது. இந்த தலைகள் என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு நான் போன காணொளியில் முடிச்சிருந்தேன். இன்றைக்கி அந்த தலைகளினுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். தளை வந்து ஏழு வகையாக சொல்லுகிறார்கள். இந்த தலைன்னா என்னன்னா சீர்கள், அதை வந்து கட்டுறது. ஏன்னா தனித்தனியாக கிடக்கும் அந்த சீர்கள். அந்த சீர்களை ஒன்றாக கட்டுவதற்கு தளை. தலைன்னா கட்டுவது அப்படிங்கிற பொருள் தான். இதில் வந்து என்னன்னா இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அப்படிங்கிறது வெண்பாவுக்கு உரியது. பாக்கள் வந்து நான்கு வகைப்படும். அதை நம்ம அடுத்தது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதாக ஒரு சின்ன அறிமுகமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெண்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்டலை, இந்த ரெண்டுமே வெண்தலை அப்படின்னு முடியக்கூடிய காரணத்தினால இது ரெண்டுமே எதற்கு உரியது அப்படின்னா வெண்பாவுக்கு உரியது. அடுத்தது பாருங்க, நேரொன்று ஆசிரிய தளை, நிறையொன்று ஆசிரிய தளை, இது ரெண்டுமே ஆசிரியப்பாவுக்கு உரியது. அடுத்தது ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, இது வஞ்சிப்பாவுக்கு உரியது. கலித்தலை அப்படிங்கிறது கலிப்பாவுக்கு உரியது. நான்கு வகை பாக்கள் இருக்கின்றன. வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. அதற்குரிய தலைகள் தான் இப்போ நாம் பார்த்துருக்கிறது. அதுக்கப்புறம் அடி. ஏன்னா இப்போ என்ன ஆயிடுச்சு, எழுத்து சேர்ந்தது அசையாச்சு, அசை சேர்ந்து சீராயிற்று. சீர்களை எல்லாம் கட்டி தலைகளை வச்சு கட்டிட்டோம். அது எத்தனை அடிகளாக அமைய வேண்டும் அப்படின்னா, ரெண்டு சீர் வந்தது அப்படின்னா அதுக்கு பேர் குறள் அடின்னு பேர். மூன்று சீர்களாக அமையுமானால், அதாவது மூன்று, அதுக்கு நான் உதாரணம் உங்களுக்கு கொடுக்கும்போது கொடுக்குறேன். மூன்று சீர்களாக வரும்போது அதுக்கு பேர் சிந்தடி அப்படின்னு பேர். நான்கு சீர்களாக வந்தால் அதற்கு அளவடி அல்லது நேரடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து சீர்களாக வந்தால் நெடிலடி. ஆறும் அதற்கு மேற்பட்ட சீர்களும் சேர்ந்து ஒரு வரியிலே அமையுமானால் அதற்கு கழி நெடிலடி அப்படின்னு பேர். எத்தனை அடிகள் வேண்டுமானாலும் கழிநெடிலடி அப்படின்னா எத்தனை வேண்டுமானாலும் வரலாம் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ அதுக்கு அடுத்தது நாம் பார்ப்பது தொடை. தொடைனா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் தொடை அப்படின்னா என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது தொடைன்னு தெரியாது, அவ்வளோதான். என்னன்னா எதுகை, இதெல்லாம் என்ன தொடை.
அப்படின்னா என்ன இருக்கும்னா எதுகை இருக்கும், மோனை இருக்கும், முற்று இருக்கும், முரண் இருக்கும். எதுகை, மோனை, முரண், இயைபு, அளபடை. இப்போ எத்தனை எழுதியிருக்கோம்? அஞ்சு எழுதியிருக்கோமா? அளபடை, அந்தாதி, அடுத்தது இரட்டை தொடை, செந்தொடை அப்படின்னு தொடை எத்தனை வகைப்படும்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு வகையாக தொடை இருக்கும். இப்போ நம்ம தொடையெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாக்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ நான் சொன்னேன் பாருங்க, அது என்னென்ன அப்படின்னு இப்போ நாம் பார்க்கலாம். பாக்கள், பா வகைகள், பாக்கள் என்னென்ன பான்னா வெண்பா, ரெண்டாவது அகவற்பா. அகவற்பா அப்படின்னு சொன்னாலும் ஆசிரியப்பா அப்படின்னு சொன்னாலும் ஒன்றுதான், ஆசிரியப்பா. மூன்றாவது வஞ்சிப்பா, நான்காவது கலிப்பா. இப்படி பாக்கள் நான்கு வகையாக வரும். இப்படி வரக்கூடிய பாக்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஓசை இருக்கு. என்னென்ன ஓசை அப்படின்னா வெண்பாவுக்கு செப்பல் ஓசை, ஆசிரியப்பாவுக்கு அகவல் ஓசை. அகவல் ஓசை இல்லை நீங்க சேர்த்தே கூட எழுதிருங்களேன், அகவல் ஓசை. வஞ்சிப்பாவுக்கு என்ன ஓசை? தூங்கல் ஓசை. வஞ்சிப்பாவுக்கு உரியது தூங்கல் ஓசை, தூங்கல் ஓசை. கலிப்பாவுக்கு துள்ளல் ஓசை, துள்ளல் ஓசை. இப்படிதான் பாக்கள் அமையும். இப்போ நீங்கள் இந்த பாக்கள் வந்து எப்படியெல்லாம் அமையுது அப்படிங்கிறத நம்ம படிக்கும்போது மிக தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
அப்போ தான் நாம் என்ன பண்ண முடியும்னா, இந்த பாடல்களை எல்லாம் நம்ம வரிசையாக இலக்கணம் படிக்கும்போது தொடர்ந்து படிப்பதற்கு அது ரொம்ப வசதியாக நமக்கு இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தொடர்ந்து வராது, இடையில வேறு ஏதாவது வரும்போது தொடர்ச்சி விட்டு போயிடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது நம்ம அலகிடுதெல்லாம் கூட நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அடுத்தது அணி இலக்கணம் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்றேன். சரிங்களா? நன்றி.